Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான eggless chocolate cake எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த டிஷ் எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அது கூடவே 1/4 கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்திக்கோங்க. கடலெண்ணெய் இந்த மாதிரி வேண்டாம், சன்ஃப்ளவர் ஆயிலாக இருக்கட்டும். அது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கப்பிலேருந்து 3/4 கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா 3/4 கப் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிடணும். பவுடர் சுகர் தானே ஆட் பண்ணியிருக்கோம், சீக்கிரம் கரைஞ்சிரும். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்திக்கோங்க. டோட்டலாக நமக்கு அரை கப் அளவு பால் வேணும். இப்போதைக்கு 1/4 கப் அளவு பால் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். 1 கப் மைதா, 1/4 கப் கோகோ பவுடர், 1 teaspoon baking powder, 1/4 teaspoon baking soda. இதை நல்லா ஜலிச்சு இது கூட சேர்த்திக்கோங்க. இதோட மெஷர்மெண்ட் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கணும். கிளாக் வைஸ் மிக்ஸ் பண்ணால் கிளாக் வைஸ் மட்டும்தான் மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் மீதி வச்சுருக்கிற 1/4 கப் பாலை நம்ம சேர்த்திக்கணும். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக செஞ்சால் சூப்பரான சாஃப்டான கேக் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரை தண்ணியில் கரைச்சி இதில் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த காஃபி பவுடர் யூஸ் பண்ணுறீங்களோ அதே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கேக் ட்ரேயில் உள்ளே கொஞ்சம் மைதா டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம கேக் பேட்டரை சேர்த்திக்கணும். பாதி அளவுக்கு கொஞ்சம் மேலே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு குக்கரில் உள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ண வச்சிடணும். ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கேக் ட்ரேயை உள்ளே வச்சு 35 நிமிஷத்துக்கு பேக் பண்ணணும். இந்த மூடியில் கேஸ்கட்டும் வெயிட்டும் வைக்கக்கூடாது. ஏற்கனவே நம்ம கேக் பேக் பண்ணியிருப்போம், அந்த வீடியோவும் பாருங்கள். குக்கரில் தான் பேக் பண்ணியிருப்போம். பாருங்கள், 35 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு குச்சி வச்சு பார்க்கலாம். அந்த குச்சியில் கேக் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
பாருங்கள், அன்மோல்ட் பண்ணியாச்சு. சூப்பர் சாஃப்டான chocolate cake ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேலே மெல்டட் சாக்லேட்டை நான் அப்ளை பண்ணிக்கிறேன். மில்க் காம்பவுண்ட் சாக்லேட் இருக்கும்ல, அது எந்த சாக்லேட் உங்கள்கிட்ட இருக்கோ அதை டபுள் பாயில் மெத்தடில் வச்சு மெல்ட் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணி மெல்ட் பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நமக்கு கேக் ஆறுனதுக்கப்புறம் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பீசஸ் போட்டுக்கலாம். சூப்பரான சாஃப்டான eggless chocolate cake ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.